இஸ்ரவேலர்களால் 1000 ஆண்டுகளாக எபிரேய மொழியில் எழுதப்பட்டு சேகரிக்கப்பட்ட சுருள்களின் தொகுப்புதான் எபிரேய வேதாகமம். முதல் குறிப்பிடத்தக்க மொழிபெயர்ப்பு கிரேக்க மொழியில செய்யப்பட்டுச்சு. இது செப்டுஜென்ட் என்று அழைக்கப்பட்டுச்சு. இயேசுவை பின்பற்றினவங்க இந்த மொழிபெயர்ப்பை பரவலாக பயன்படுத்தினாங்க. எபிரேய வேதாகமம் தன் மூலம் நிறைவேறுவதாக இயேசு சொன்னாரு. அவரை பின்பற்றுகிறவங்க இந்த கூற்று பற்றி புதிய ஏற்பாடுன்னு அழைக்கப்படும் புதிய தொகுப்பாக எழுதினாங்க. அவை கிரேக்க மொழியில் எழுதப்பட்டன. இந்த இரண்டு தொகுப்புகளும் கிறிஸ்தவர்களுடைய புனித தொகுப்புகளாக மாறியது. அதுதான் வேதாகமம். காலப்போக்கில் வேதாகமத்துல பல மொழிபெயர்ப்புகள் வந்துவிட்டன. மூன்று முக்கியமான தமிழ் மொழிபெயர்ப்புகளை குறிப்பா இங்க பார்க்கலாம். சீகன் பாகுவின் மொழிபெயர்ப்பு தான் தமிழில் வந்த முதல் வேதாகமமாகும். தமிழக கத்தோலிக்கர்களால் திருவிவிலியம் என்று அழைக்கப்படும் வேதாகமம் உருவாக்கப்பட்டுச்சு. ஆனா இப்போ பவர் மொழிபெயர்ப்பு என்று அழைக்கப்படும் இந்திய வேதாகம சங்கத்தின் பதிப்பை தான் நாம் இன்று பொதுவாக பயன்படுத்துகிறோம். முழு வேதாகமமும் இப்போ 700க்கும் மேற்பட்ட மொழிகள்ல மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. புதிய ஏற்பாடு மட்டுமே மேலும் 1500 மொழிகள்ல மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. இது எல்லாவற்றையும் பார்க்கும்போது வேதாகமம் தான் மனித வரலாற்றிலே அதிகமாக மொழிபெயர்க்கப்பட்ட இலக்கிய படைப்பாக இருக்கிறது.